அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஜோதிட பதிவு மிதுன ராசிக்கான பிறக்க போகிற செப்டம்பர் மாதம் எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுனராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக உறவினர்களுடன் ஏற்பட்டிருந்த மன வருத்தம் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறுவீங்க. தந்தை வழி உறவினர்களால் வீண் செலவுகள் ஏற்பட வாய்ப்பிருக்க. முக்கிய முடிவு ஒன்றை துணிச்சலுடன் எடுப்பீங்க. குடும்பத்தில் உறவினர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நீங்க பெறும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புதிய முயற்சிகளை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல் அரசாங்க காரியங்கள் சற்று இழுபறியாக தாங்க முடியும். தந்தை வழியில் காரிய அனுகூலங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களால் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். தந்தை வழி உறவுகளிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப்படுவீங்க. நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகி முடியும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியுங்க. அதனால் பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டாம். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் சங்கடங்கள் ஏற்பட்ட நீங்க பெறும். தந்தையின் உடல் நலத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வியாபாரத்தில் பணியாளர்களினுடைய ஒத்துழைப்பு சுமாராக தாங்க இருக்கும். அம்பிகை வழிபாடு மேற்கொண்டீங்க அப்படின்னா ஓரளவிற்கு நலம் பெறும். அதே மாதிரி சகோதர வகையில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க பெறுங்க. தெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் கிடைக்க பெறுங்க. அதே மாதிரி உறவினர்களால் சில ஆதாயங்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டம் ஓரளவிற்கு உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. அதே சமயம் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். குடும்பத்தில் பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாகவே இருக்கும். வாகனத்தில் செல்லும்போது கவனமாக இருக்க பாருங்க. பிள்ளைகள் பிடிவாதம் பிடிப்பாங்க. அவர்கள் போக்கிலேயே சென்று வெட்டுப்பிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வாழ்க்கை துணை அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. வியாபாரத்தில் லாபம் சற்று கூடுதலாகவும் கிடைக்க பெறலாம். அதே மாதிரி பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். இனம் தெரியாத குழப்பங்கள் மனதை ஆட்கொள்ளுங்க. நண்பர்களால் ஒரு சிலருக்கு ஆதாயம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் புதிய முயற்சிகள் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய காரியங்களில் ஓரளவிற்கு அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்குங்க. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாயிருங்க. உங்களுடைய பணிகளில் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை பெறுவது அப்படிங்கிறது பயனுள்ளதாகவே இருக்கப்பெறும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவியும் கிடைக்கும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் கனிவான அணுகுமுறை அவசியங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே சமயம் புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதை தவிர்த்து கொள்ளுங்க. தாய்மாமன் வழியில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடிய வாய்ப்புகள் இருக்குது. வாழ்க்கை துணையால் சிலருக்கு நன்மைகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் பொறுமையுடன் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தாய் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் கொஞ்சம் அனுசரித்து போங்க. உறவினர்களால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். தாய்மாமன் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறதுல சற்று சிரமங்களும் ஒரு சில நேரங்களில் உண்டாகலாம். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். அதே மாதிரி வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் ஒரு சிலருக்கு அனுகூலமாகலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியங்க. ஒரு சில நேரங்களில் உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட செய்யும். அதனால் உறவினர்கள் மத்தியில் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பல வகைகள்லையும் இன்றைய காலம் உங்களுக்கு அனுகூலமான காலமாகவே இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். சகோதர வகையில் எதிர்பார்த்த உதவி கிடைப்பது தாமதமாகுங்க. கொடுத்த கடன் திரும்ப கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகளும் நீங்க பெறுவீங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமாக அனைத்து வித வேலையும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளுக்காக நீங்கள் சற்று செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் பார்க்கும் பொழுது நன்மைகளை ஏற்படுத்தினாலும் சில இடையூறுகளும் உங்களுக்கு ஏற்படதான் செய்யும். இருப்பினும் மனதில் உற்சாகம் பெருக்கெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்கிறது. முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பீங்க. சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிக்கை செய்வாங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கப்பெறுவீங்க. அரசாங்க காரியம் அனுகூலமாகும். செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விட முடியும்.
வாழ்க்கை துணை வழி உறவுகளால் மகிழ்ச்சி உண்டாக பெறும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே நடைபெறும். அதே போல வாழ்க்கை துணையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைவீங்க. நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடும். அதிகாரிகளால் காரிய அனுகூலங்கள் ஏற்பட வாய்ப்புகள் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு நாங்கள் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது பெரும்பாலும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலமாகவும் உங்களுக்கு அமைய பெறலாம். இருப்பினும் சற்று நிதானமாக செயல்பட வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்களினுடைய புதிய முயற்சிகள் தற்போதைக்கு வேண்டாம். கடும் முயற்சியின் காரணமாக பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வழக்கமான பணிகளில் சற்று கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. குடும்ப பொறுப்புகளின் காரணமாக சற்று அலைச்சல் ஏற்படலாம். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படுங்க. பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். அதே மாதிரி தாயினுடைய விருப்பத்தை நிறைவேற்றி மகிழக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்குங்க. வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு கூடுதலாகவே இருக்கிறது. வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்பட வேண்டியது முக்கியமான ஒன்று. கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும். நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகலாம். புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தவிர்த்து கொள்ளுங்க. வியாபாரத்தில் விற்பனை அப்படிங்கிறது சுமாராகத்தாங்க இருக்கும். பணியாளர்கள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்குங்க. சிறு சிறு குழப்பங்கள் மனதில் ஏற்பட்டு நீங்க பெறலாம். மற்றவர்களுடன் பேசும்போது பொறுமையை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்றைய காலகட்டம் பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய வகையிலையும் இருக்கப்பெறுதுங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குடும்பத்தில் உங்களுடைய முயற்சிகளுக்கு தேவையான ஆதரவு கிடைக்கிறதுல பிரச்சனை எதுவுமே இருக்காது. நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிரமமான சூழ்நிலையே காணப்படும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது கொஞ்சம் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டிய நேரம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு உங்களை வாட்டி எடுக்கலாம். சில நேரங்களில் பார்க்கும் பொழுது மருத்துவ செலவுகள் ஏற்படவும் கூடுதல் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க.
அதே மாதிரி நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து ஏமாந்த பணம் கைக்கு வந்து சேர்ந்து மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். சிலருக்கு தந்தையுடன் மனக்கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால அவருடன் அனுசரணையாக நடந்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவுமே இருக்காது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கில்லை. அதே மாதிரி எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பிள்ளைகள் வழியில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி கிடைக்கப்பெறுவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல்ல சற்று கவனமாக இருப்பதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும்.